ஓடுற நீரை தவள வைக்கணும், தவழ்கிற நீரை தங்க வைக்கணும், வரப்பை உயர்த்து நீரை நிறுத்து, இந்த வார்த்தைகளை நம்ம செயல் வடிவமாக கொண்டு வந்திருக்கோம். செஞ்ச வேலைக்கு பலன் கிடைச்சிருக்கு. ஒரு சில இடங்களில் சாம்பல் நிறமாக தெரிகிறதெல்லாம் நீர் தேங்கியிருந்த இடங்கள் இரண்டு நாட்கள் தேங்கியிருந்தது. இந்த வரப்பு மூன்று அடி உயரங்கள் எடுக்கப்பட்ட வரப்பு. வரப்போட சரிவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி அப்படி சொன்னாலே நிறைய பேருக்கு புரியும். அந்தளவுக்கு சரிவல் இருக்கிறது போதுமானது. ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இந்த வடிவமைப்பை நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வருடம் வைகாசி மாதம் முதல் மழை, ஓரளவுக்கு உழவு மழை பெஞ்சது. அடுத்த கட்டமாக இப்போ ஆடி மாதம் மூன்று மழை. நல்லா மண் குளிர்ந்து மரம் செடி கொடியெல்லாம் செழித்து பசுமையாக வளர்கிற அளவுக்கு நல்ல மழை. மழை நின்ற பிறகு ஓர் இரவு ஓர் பகல் நல்லாவே நீர் தேங்கி இருந்தது. இந்த ஆண்டு ஆடிப்பட்டத்துக்காக காத்திருப்பு ஒரு உழவு மட்டும் செஞ்சுருக்கோம். மானாவாரியாக மட்டும்தான் பயிர் பண்ணுறது இந்த இடம் முழுவதுமே. சிறுதானியங்கள் மற்றும் பயிர் வகைகள் விதைப்பு செய்கிறதுக்காக இந்த வருஷம் முடிவு செஞ்சுருக்கோம். முதல்ல நம்ம வரப்பு எடுக்கும்போது எப்படி அமைச்சோன்னு பார்ப்போம். மொத்தமாக அஞ்சு ஏக்கருக்கும் வரப்பு எடுத்து அதை சமன் செய்யலை, அதாவது landscape னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலை. பள்ளத்துக்கு ஏற்றாறு போல் மேட்டுக்கு ஏற்றாறு போல் நம்ம குண்டுகளை வயல்களை அமைச்சோம். நம்மளோட அந்த அஞ்சு ஏக்கர் இடத்துல மொத்தம் பதினோரு வயல் அடங்கி இருக்குது. அதில் பள்ளமான வயலும் இருக்குது, மேடான வயல் இருக்குது, சரிவான வயலும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது தான் இருக்கிறதுலே பள்ளமான வயல். இதில் நான்கு அடி உயரங்கள் வரப்பு வரும், இரண்டு அடி உயரங்கள் வரப்பும் இருக்குது, மூன்றடி உயரங்கள் வரப்பும் இருக்குது, சரிவலும் இருக்குது, பள்ளமும் இருக்குது, மேடான நிலப்பரப்பும் இருக்குது. இப்போ நாம் அந்த வயலுக்குள்ளே இறங்குறோம். எந்த அளவுக்கு சரிவலில் நம்ம இறங்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்கள். நிலம் வாங்கிய உடனே அதில் இருக்க மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டு நான்கு வரப்பை கட்டிட்டு அப்படியே சமப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம மண்ணுக்கு ஏற்றாறு போல் நம்ம இடத்துக்கு ஏற்றாறு போல் இருக்கிற மரங்களை விட்டுட்டு உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்ப அதை வடிவமைப்பு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஏக்கர் இடம் இருக்குன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஏதாவது மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் வரப்பு வர்ற மாதிரியோ பள்ளத்துக்கு ஏற்ற மாதிரி மேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவமைக்கலாம். ஒரு ஏக்கர் இடத்த குறைஞ்சபட்சமாக மூணு வயலாக பிரிக்கலாம். அதிகபட்சம் உங்களோட விருப்பம், உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீர்ப்பாசனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவமைக்கலாம். மரங்களை வெட்ட வேண்டாம். வரப்பு ஓரங்களில் இருக்கிற மரங்களும் அப்படியே இருக்கட்டும். அதே நேரத்தில் உங்கள் வயலில் கிடைக்கக்கூடிய கல் எல்லாத்தையும் சேகரித்து நீங்கள் வரப்புகளில் வைக்கலாம். நிலத்தை சீர்படுத்த நினைக்காதீங்க. வரப்புகளாக அமைச்சு ஒழுங்குபடுத்துங்க, அதுவே போதும். உங்களோட வேலைகளையும் செலவையும் குறைக்கும்.